வணக்கம். நம்ம தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு இருக்க மிகப்பெரிய கனவான ஒரு விஷயம் தான் 1000 கோடி வசூல். நம்ம தமிழ் சினிமால இருந்து தான் நான் linear editing, live sound recording போல பல டெக்னாலஜிகளை நம்ம இந்தியன் சினிமாவுக்கே இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சாலும் நம்மளுடைய படங்கள் ஏன் 1000 கோடி அச்சீவ்மெண்ட்டை பண்ணவே முடியல? நம்ம பக்கத்து ஸ்டேட் சினிமாஸான கன்னடம், தெலுங்குலலாம் கூட 1000 கோடி வசூல் சாதனை வச்சிருக்கும் போது நம்ம தமிழ் படங்கள் ஏன் 1000 கோடியை தொடவே முடியல? இங்க எடுக்கக்கூடிய படங்களுக்கு மார்க்கெட் இல்லையா? இல்ல 1000 கோடி அளவிற்கு தரம் இல்லையா? எல்லாமே இருந்துமே எதனால நம்மளால 1000 கோடி அச்சீவ்மெண்ட்டை தொடவே முடியல அப்படிங்கறத இப்ப நம்ம விரிவா பார்க்கலாம். இப்போ நம்ம சவுத் சினிமால 1000 கோடி வசூல் பண்ண ஒரு படத்தை எடுத்து நம்ம டீகோட் பண்ணி பார்க்கலாம். இப்போ தெலுங்கு சினிமாவிலேயே முதல் முறையா 1000 கோடி வசூல் பண்ண படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாகுபலி 2. இந்த ஒரு திரைப்படம் 2017 காலகட்டத்திலேயே 1700 கோடிக்கும் மேல வசூல் சாதனையை புரிஞ்சிருக்கு. இந்த படம் இந்த அளவுக்கு வசூல் பண்ண காரணம் என்ன அப்படின்னு சிம்பிளா பார்த்தோம்னா, இவங்க பாகுபலி 1ன்னு ஆல்ரெடி ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த ஒரு படத்தை இவங்க தெலுங்குல மட்டும் ரிலீஸ் பண்ணாம பேன் இந்தியன் லெவல்ல ரிலீஸ் பண்ணதால தான் எல்லா மக்கள் மத்தியிலுமே இது ஒரு நல்ல வரவேற்பு கிடைச்சிச்சு. சின்னவங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இந்த ஒரு திரைப்படத்தை விரும்பி பார்த்தாங்க. இப்படி எல்லா லாங்குவேஜ்லயும் எல்லா மக்களாலையுமே விரும்பி பார்க்கக்கூடிய ஒரு படத்தை இவங்க முடிக்கும் போது ஒரு ட்விஸ்டோட முடிக்கும் போது மக்களுக்கு மத்தியில ஒரு தாக்கம் ஏற்படுது. அந்த ஒரு தாக்கம் அடுத்த பாகம் படத்திற்கான எதிர்பார்ப்பை வந்து தூண்டி விடுது. இப்படி இவங்க ஃபர்ஸ்ட் பார்ட்டை வச்சு அடுத்த பார்ட் படத்துக்கான ப்ரொமோட்டையும் பண்ணி அந்த படத்தையும் நல்ல அவுட்புட் கொடுத்ததால மட்டுமே இந்த ஒரு படம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வசூல் சாதனையை படைச்சிச்சு. இதே ஃபார்முலாவையே தான் கன்னடம் சினிமாவில் KGF 2க்கும் வந்து பயன்படுத்தியிருந்தாங்க. அதனால தான் அந்த படமும் மிகப்பெரிய வசூல் சாதனையை படைச்சிருந்தது. பார்ட் 1 வச்சு பார்ட் 2வை ப்ரொமோட் பண்ணி 1000 கோடி வசூல் பண்ண படங்களை மட்டும்தான் நம்ம இப்போ பார்த்தோம். இந்த வரிசையில் செகண்ட் டைமா தெலுங்கு சினிமாவுக்கு 1000 கோடி வசூல் பண்ணி தந்த படம் தான் ட்ரிபிள் ஆர். இந்த ஒரு படத்துக்கு பின்னாடி நிறைய அரசியல் காரணங்கள் இருந்தாலும் இந்த ஒரு படம் மிகப்பெரிய வெற்றி அடைய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுல ஒர்க் பண்ணவங்க தான். இந்த படத்துடைய டைரக்டரான ராஜமௌலி அவர்களுடைய முன்னாள் படம் தான் பாகுபலி 2. இந்த ஒரு முக்கியமான காரணத்தாலேயே மக்கள் எல்லாருமே இந்த படத்தை பார்க்க முன் வந்தாங்க. இது மட்டும் இல்லாம தெலுங்குல மிகப்பெரிய ஸ்டார்ஸா இருக்கக்கூடிய ராம் சரண், ஜூனியர் NTR இவங்க ரெண்டு பேர்த்தையும் வச்சு இந்த படத்தை வந்து இவர் டைரக்ட் பண்ணியிருந்தாரு. இந்த படத்துல கதை பெருசா ஸ்ட்ராங்கா இல்லைனாலும் இந்த ஒரு படத்தை விஷுவலாகவும் டெக்னிக்கலாகவும் நல்லா பயங்கரமா காட்டணும் அப்படிங்கிறதுக்காக நல்ல ஒர்க் வந்து இந்த படத்துல பண்ணியிருந்தாங்க. இந்த ஒரு படம் இந்தியாவையும் தாண்டி மற்ற கண்ட்ரிகள்லையும் நல்ல வரவேற்பு கிடைச்சதால தான் 1000 கோடி வசூலை வந்து இதால தொட முடிஞ்சது. இப்போ 1000 கோடி வசூல் பண்ண படங்களை பத்தி நம்ம பார்த்தோம். நம்ம தமிழ் சினிமால எதனால 1000 கோடி வசூல் அப்படிங்கிறத பண்ண முடியல அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். நம்ம தமிழ் சினிமால 1000 கோடி வசூல் பண்ண போகுது அப்படின்னு எதிர்பார்த்த படம் தான் லியோ. இந்த ஒரு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி மிகப்பெரிய எக்ஸ்பெக்டேஷன்ல இருந்த ஒரு படம்னு கூட சொல்லலாம். பேன் இந்தியன் லெவல்ல ரிலீஸ் ஆகியுமே இந்த படத்தால 1000 கோடி வசூல் செய்ய முடியாததுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கதை சரியா அமையாததாலையும் நிறைய லாஜிக் மிஸ்டேக்கான சீன்ஸ் எல்லாம் உள்ள வச்சதாலையுமே இந்த ஒரு படம் அப்படியே கவுந்துருச்சு. குடும்பங்களா வந்து பார்த்தவங்களுக்கும் விஜய் ரசிகர்களுக்குமே இந்த படம் பிடிக்காம போனதால தான் 1000 கோடியை இந்த ஒரு படம் மிஸ் பண்ணிச்சு. இந்த ஒரு படம் 1000 கோடியை மிஸ் பண்ண இன்னொரு முக்கியமான காரணம் இந்த படத்துக்கு மேல இருந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ். இப்போ 1000 கோடி வசூல் பண்ண திரைப்படமான ட்ரிபிள் ஆர் நம்ம எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டோம்னா அந்த ஒரு படத்துக்கு மேலே ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனுமே கிடையாது. அந்த ஒரு படம் ரிலீஸ் ஆனதுக்கு பிறகு ஃபேன்ஸுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்சதாலேயே அந்த படம் 1000 கோடி வசூல் பண்ணிச்சு. ஆனால் லியோ திரைப்படம் ரிலீஸுக்கு முன்னாடியே ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனில் இருந்ததால அந்த படத்தை அந்த எக்ஸ்பெக்டேஷனோட போய் பார்த்தபோது அது ஃபில்ஃபில் ஆகாததாலேயே இந்த படம் வசூல் வந்து சரிவுக்கு மிகப்பெரிய காரணமாக இருந்தது. அப்போ இதுக்கு மேலே தமிழ் சினிமாவில் எந்த படமே 1000 கோடி வசூல் பண்ணாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் தவறான ஒன்று. இதுக்கப்புறமேட்டு தான் நம்ம தமிழ் சினிமாவில் 1000 கோடி வசூல் பண்ணக்கூடிய படங்கள்லாம் ரிலீஸ் ஆக போகுது. அது என்ன அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். நம்ம தமிழ் சினிமாவில் ஒரு படம் 1000 கோடி வசூல் பண்ணணும்னா அதுக்கு ஃபர்ஸ்ட் எலிஜிபிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா அது பேன் இந்தியன் படமாக ரிலீஸ் ஆகணும். அப்படி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம தமிழ் சினிமாவில் எந்தெந்த திரைப்படங்கள் பேன் இந்தியன் படமாக இப்போ ரிலீஸ் ஆக போகுதுன்னு நம்ம பார்க்கலாம். இது வரைக்கும் வந்த அப்டேட்டுகளை வச்சு நம்ம பார்த்தோம்னா பேன் இந்தியன் படமாக ரிலீஸ் ஆக போகிறது ரஜினி அவர்களுடைய கூலி, சூர்யா அவர்களுடைய kanguva, கமல் அவர்களுடைய indian2, Vijay அவர்களுடைய கோட் எல்லாம் பேன் இந்தியன் படம் கிடையாதா அப்படின்னு கேட்டால் இல்லை. இப்போ ஒரு படத்தை பேன் இந்தியன் படம் அப்படின்னு சொல்லிட்டா மட்டும் பத்தாது, அதுக்கு பின்னாடி நிறைய ஒர்க்ஸும் பண்ணணும். இப்போ பேன் இந்தியன் படமான ரஜினி அவர்களுடைய கூலியை ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துக்கிட்டோம்னா அவங்க வந்து ஒரு டைட்டில் ட்ரீசரை ரிலீஸ் பண்ணாங்க. அதை தமிழில் மட்டும் அவங்க ரிலீஸ் பண்ணல, 5 லாங்குவேஜ்லையுமே ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க.
சொர்க்கத்தில் இடமுண்டு போடா போரா में जगह है फुटले.
இதே போல தான் சூர்யா அவர்களுடைய கங்குவாவும். ஆனால் kanguva வந்து பேன் இந்தியன் மட்டும் கிடையாது, பேன் வேர்ல்டுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா அரௌண்ட் 35 லாங்குவேஜ் பக்கமாக இந்த ஒரு படத்தை ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இதெல்லாம் தான் real pan Indian pan world movie. இப்படி பார்த்தா கோட் திரைப்படம் பேன் இந்தியன் படமே கிடையாது. ஏன்னா கோட் திரைப்படத்திலிருந்து வெளியான ஃபர்ஸ்ட் சிங்கிள் சாங் வந்து தமிழில் மட்டும்தான் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. இந்த ஒரு பாட்டை இவங்க மினிமம் 5 லாங்குவேஜஸ்லேயாச்சும் ரிலீஸ் பண்ணியிருந்தால் தான் அதை பேன் இந்தியனாக நம்மளால் எடுத்துக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இவங்க அட்டன் டைமில் எல்லா லாங்குவேஜ்லையும் ரிலீஸ் பண்ணியிருந்தால் மட்டும்தான் எல்லா இடத்துலையும் சேமாக ப்ரொமோட் ஆகும். அப்போதான் 1000 கோடி வசூலையும் இவங்களால் அச்சீவ் பண்ண முடியும். இதே போல தான் indian2 படமும் வெறும் 3 லாங்குவேஜில் தான் அவங்க ரிலீஸ் பண்ண ஐடியாவில் இருக்காங்க. இதனால் இதுவும் வந்து ஒரு பேன் இந்தியன் மூவி கிடையாது. பேன் இந்தியனாக இருந்தால் தான் 1000 கோடி வசூல் பண்ண முடியும். இப்படி பார்த்தா அடுத்து 1000 கோடி தமிழில் வசூல் பண்ணக்கூடிய படங்கள் அப்படின்னு பார்த்தா kanguva, கூலி இந்த 2 படங்களால் மட்டும்தான் 1000 கோடி வசூல் பண்ண தகுதியான படங்களாக இருக்குது. ரஜினி அவர்களுடைய ஆக்டிங்கும் லோகேஷ் கனகராஜ் அவர்களுடைய டைரக்ஷனும் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னாலே அந்த படம் 1000 கோடி அடிச்சிரும். இதே போல தான் கங்குவாவும் சிறுத்தை சிவா அவர்கள் கதையை மட்டும் நல்லா செதுக்கி இருந்தாருன்னா இந்த படமும் 1000 கோடி வசூலத்தோட அதிக வாய்ப்புகள் இருக்கு. வெயிட் பண்ணி பார்ப்போம் இந்த 2 படங்கள்ல எந்த திரைப்படம் 1000 கோடி வசூல் பண்ணுன்னு. உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.